யார் எதெல்லாம் பத்தி படிச்சு வளர்ந்தாங்க இவங்கெல்லாம்? ஓரிரவு, வேலைக்காரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து இதெல்லாம் படிச்சு வளர்ந்தவன் வாயில வேற என்ன?
பைத்தியமா இவன்?
எனக்கு ஒரு விஷயம் தெரியல. ponmudi இந்த கதையை சொன்னானே, போனது யாரு? வணக்கம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரு என்ற திருஞான சம்பர் திருநீற்றின் பெருமையை பாடியுள்ளார். அதே போலதான் திருநாமத்தின் பெருமையை பற்றி நம்மாழ்வார் பாடியுள்ளார். நெற்றியில் நின்றனை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றதுழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒற்றை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்ற எமருமெல்லாம் வந்தனு எழுச்சியுள்ளானே என திருநாமத்தின் பெருமையை நம்மாழ்வார் பாடியுள்ளார். ஆனா இன்னைக்கு சைவத்தை பத்தியும் வைணவத்தை பத்தியும் திருநீரை பத்தியும் திருநாமத்தை பற்றியும் தமிழகத்துல எந்த ஒரு செடியும் சொல்ல துணியாத வார்த்தை, எந்த ஒரு பற்றையும் சொல்லக்கூடிய சொல்ல துணியாத வார்த்தை, எந்த ஒரு அயோக்கிய பயலும் இத மாதிரி கேவலமாக சொல்ல துணியாத சொல்ல சொல்ல துணியாத வார்த்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அமைச்சராக இருக்கக்கூடிய ponmudi மீண்டும் அவரை இந்து மதத்தை பத்தி துவேஷமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாரு? ராமகிருஷ்ணன் பெரியார் தீக்காவோட ஒரு நிகழ்ச்சியில போய் ராமகிருஷ்ணனோட கூட சேர்ந்து பெரியார் தீக்காவோட தலைவர் ராமகிருஷ்ணனோட கூட உட்கார்ந்துட்டு நம்மளோட சைவத்தை பத்தியும் வைணவத்தை பத்தியும் திருமண்ணை பத்தியும் திருநீரை பத்தியும் மிக கேவலமாக பேசியுள்ளார் அமைச்சர். ஒரு அமைச்சராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு ponmudi எப்படி பேசியிருக்காங்க? ஒரு இடத்துல ஒருத்தன் வந்து விபச்சாரி வீட்டுக்கு போனானா, விபச்சாரி வீட்டுக்கு போகும்போது பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த விபச்சாரி கேட்டானா, நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு சொல்லி கேட்டானா. உடனே போனவன் வந்து ரொம்ப யோசனை பண்ணானா, என்னடா பைசா கேட்பான்னு பார்த்தா சைவமா வைணவமான்னு கேட்கறான். அப்ப வந்து இவருக்கு புரியல. திரும்பி கொடுக்கும்போது சைவம் சைவனா வைணவமானா ஒரு பட்டையா இல்ல திரு திருநாமமான்னு கேட்டானா.
சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
பைத்தியமா இவன்?
நின்னா அஞ்சு, படுத்தா?
பட்டை என்ன படுக்கிறது, திருநாமம்னா திரு நிக்கிறது என்று அங்க இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில மிக கொச்சையாக இந்துக்க இந்துக்களோட மனம் புண்படி மிக கேவலமாக பேசியிருக்கிறார். ஒரு அமைச்சராக இருக்க ஒரு நிமிடம் கூட தகுதியற்ற இந்த ponmudiயை தமிழக அரசாங்கம் அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக தூக்கணும். தமிழக அமைச்சர் ponmudi இந்த மாதிரி சொல்றதுல ஒண்ணும் இல்லை. ஏன்னா இவனுங்கெல்லாம் பகுத்தறிவு பகுத்தறிவு பாசறையில உருண்டு எழுந்து வந்த பகுத்தறிவு தன்னை தன்னோட பெருமையாக சொல்லிக் கொள்ளிக்கிற இவங்க எதையெல்லாம் பாடினாங்க, யார் எதெல்லாம் பத்தி படிச்சு வளர்ந்தாங்க இவங்கெல்லாம்? ஓரிரவு, வேலைக்காரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து இதெல்லாம் படிச்சு வளர்ந்தவன் வாயில வேற என்ன பேச முடியும்? எனக்கு ஒரு விஷயம் தெரியல. ponmudi இந்த கதையை சொன்னானே, போனது யாரு?
உன்னோட ஈவேரா தலைவனா? ஈவேரா என்று சொல்லக்கூடிய பெரியார் என்று பெரியார் என்று மேடைக்கு மேடை சொல்லுகிற உன்னோட ஈரோட்டு தலைவன் அவன் தான் அந்த வந்து விபச்சாரி வீட்டுக்கு போனவனா? இல்ல வந்து நம்மளுடைய கண்ணதாசன் எழுதியிருக்காருல்ல வனவாசம், வனவாசத்துல விபச்சாரி வீட்டுக்கு போய் பணத்தை கொடுக்காம வெளியே வந்தாரு, அவரு வந்து அந்த மாதிரி போனாரா? யாருன்னு போனாரு அப்படின்னு சொல்லி யாரு போனாரு அப்படிங்கிற விஷயத்த அமைச்சர் ponmudi பொதுமக்களுக்கு சொல்லணும். இப்படி தொடர்ந்து இந்துக்களை பத்தி போன வாரம் ராஜா பேசினான். யாரெல்லாம் திமுக காரன் வேட்டி கட்டி இருக்கிறவன் என்ன பேசக்கூடாது, திருநீர் வச்சு பொட்டு வைக்க கூடாது, கையில கயிறு கட்டக்கூடாதுன்னு இந்த வாரம் ponmudi பேசி இருக்கிறான். சைவ சமயம், சைவ சமயத்துல திருநீருங்கிறது அந்த எவ்வளவு புனிதமான விஷயம். அதே மாதிரி வைணவ சமயத்துல திருமண் என்பது திரு திருநாமம் என்பது பெருமாளோட காலையே தன்னோட தலையில வச்சிருக்கிற மாதிரி கொள்ளக்கூடியது இந்த வைணவர் சமுதாயத்தினர். அந்த திருமண்ணையும் திருநாமத்தையும் அந்த திருநீரையும் மிக கேவலமாக பேசியிருக்கிறார் இந்த ponmudi. இந்த ஒரு விஷயத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் சிவன் கோயிலுக்கு போறானோ, எவனெல்லாம் தன்னோட சிவனடியார் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறார்களோ அவங்க எல்லாம் இதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் வந்து தான் நெற்றியில வடகலை தென்கலைன்னு சொல்லிக்கிட்டு திருநாமத்தையும் போட்டிருக்கிறாரோ, இனி ஒரு தடவை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் வாயில திமுகவில் இருக்கிற பொறுப்பாளர்கள் இந்த மாதிரி கேவலமான வார்த்தை வரக்கூடாது. அவர்களை புறக்கணிக்க வேண்டும். திமுகவை தமிழகத்திலிருந்து புறக்கணிக்க. தொடர்ந்து இந்து தர்மத்தை பத்தியும் இந்து பண்பாடை பத்தியும் இந்து கலாச்சாரத்தை பத்தியும் திருமண்ணை பத்தியும் திருநாமத்தை பத்தியும் திருநீரை பத்தியும் மிக கேவலமாக இந்த பகுத்தறிவு என்று சொல்லி பேசக்கூடிய இந்த திமுக காரங்களை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் புறக்கணிக்க வேண்டும். இந்துக்கள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். இந்துன்னா இவங்க எல்லாம் இழிச்சவாயன் நினைச்சிட்டு இருக்கான், இந்துக்கள் என்ன இவங்க மிக கேவலமா நினைச்சுக்கிறான். இனியும் இந்துக்கள் தமிழகத்துல தூங்க போறதில்லை. இவர்களுக்கு தேர்தல் இன்னும் ஒரு வருட தேர்தலில் இவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். உடனடியாக தமிழக முதலமைச்சர் என்னோட திராவிட முன்னேற்ற கழகத்துல தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னா உடனே சொல்றது உண்மையா இருந்தா இவரை உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து உடனடியாக தூக்கணும் இந்த ponmudiயை. இவ்வளவு கேவலமாக, அதுவும் பெண்கள் முன்னாடி, இதுதான் உங்களோட பெண்ணியத்தை பத்தி பேசுறதா? ஒரு பெண்களை முன்னாடி ஒரு கேவலமான விஷயத்தை எப்படி கேவலமாக சொல்லக்கூடிய பெண்கள் முன்னாடி சொல்லிருக்கிற உங்களோட பெண்ணியம், இப்ப உங்களோட ஈவேரா ஈவேரா ராமசாமி வளர்த்த இந்த பெண்ணியம் இதுதானா? பெண்கள் முன்னாடி ஒரு பெண்ணியத்தை விஷயத்தை இவ்வளவு கேவலமாக உங்க திமுக காரங்களை தவிர மேடையில இவ்வளவு கேவலமா பேச முடியாது. தமிழக முதலமைச்சர் உடனடியாக இந்த ponmudiயை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேணும். உடனடியாக இவங்க பொறுப்பிலிருந்து மட்டும் தூக்கிட்டா போராது, அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கணும். உடனடியாக பகிரங்க மன்னிப்பு ponmudi கேட்க வேண்டும். ஏற்கனவே இவர் பல விஷயத்துல சொல்லியிருக்காரு, பெண்களை ஓசிங்கிறாரு, ரொம்ப கேவலமா நினைக்கிறாரு. இவருக்கு மனசுல என்ன நினைச்சிருக்காருன்னு தெரியல. உடனடியாக தமிழக மக்கள் இனிமேல் திமுகவையும் இந்த ponmudi எங்க நின்றாலும் அவன் ஜெயிக்கவே விடக்கூடாது. உண்மையான ஹிந்துவா இருந்தா திருநீர் வைக்கக்கூடிய சைவ சமயத்தினராக இருந்தாலும் சரி, வைணவ சமயத்தினராக இருந்தாலும் சரி, திருமண் கொட்டிற்கொள்வராக இருந்தாலும் சரி, திருநீர் வைத்துக் கொள்வர்கள் தன்னை சிவனாடியார் சொல்லக்கூடியவங்க அனைவரும் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கணும். தமிழக முதலமைச்சர் உடனடியாக இவரை அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்கணும். ஏன்னா மிக கேவலமான இந்த ஒரு நாத்தழுக்கக்கூடிய வார்த்தைகள், நாளில் சொல்லக்கூடிய சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகளை இந்த அமைச்சர் பேசியிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு அமைச்சர்களை தமிழ்நாட்டில் வச்சிருக்கோம்னு சொன்னா தமிழ்நாட்டோட பண்பாடு கலாச்சாரத்துக்கு, தமிழ்நாட்டோட பழக்க வழக்கத்துக்கு, பெண்களை மதிக்கக்கூடிய விஷயத்துக்கு சாபக்கேடு. உடனடியாக இவர்களை இவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். இதனால் உடனே நீக்கி இவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.